Tamilaga Valvurimai கட்சியோட ஒப்பிடும்போது நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரி கொள்கைகள்லாம் சிறப்பாக இருக்குது?
இல்லை, நீங்கள் இந்த கேள்வியே தப்பு. தமிழக வாழ்வுரிமை கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் ஒப்பிடவே கூடாது. ஒரு கட்சி துவங்கப்பட்டதென்றால் அது ஒரு தனித்த சித்தாந்தம் இருக்கும், ஒரு ஒரு செயல் திட்டம் இருக்கும். திராவிட சித்தாந்தத்தோடு கலந்த தமிழ் தேசிய சித்தாந்தம் என்கிற போர்வையில் tamilaga valvurimai katchi இயங்குகிறது.
நடிகர் சத்யராஜ் இப்போ அண்மையில் சொல்லியிருக்காரு, தமிழ் தேசியத்தினோட மைய கருத்தே சாதி ஒழிப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம் என்றால் சாதி வளர்ப்பு தான் திராவிடன் ஒத்துப்பார சத்யராஜ். மடத்தனமான பேச்சு.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைஞ்சு போயிடுச்சு, சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்கா என்னன்னே தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
சட்டம் ஒழுங்கு கேவலப்பட்டு போயிடுச்சு. ஒரு தனியார் காவலாளி கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். குற்றமே சமுதாயமாக இருக்கிற சூழலை உருவாக்கி இருக்கிறது இந்த திராவிட அரசாட்சி. பிளாட்டோ என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒழுங்கான மக்களுக்கு அரசாங்கம் தேவையில்லைன்றார்.
எல்லா ஆட்சியிலையும் குற்றங்கள் நடந்துட்டு தானே இருக்கு. இப்போ இந்த ஆட்சியில் குற்றமே நடக்கல அப்படின்னு காமராஜ் ஆட்சியில் கூட குற்றம் நடந்துட்டு தானே இருக்கு.
நான் நான் அதாவது நான் சட்டத்தை பாதுகாக்கிற நீங்கள் சட்டத்தை முழுமையாக கையில் எடுக்கிற கையில் எடுக்கிற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்து?
கண்டிப்பாக.
இதெல்லாம் காரி துப்பணும்.
இப்போ என்ன தேவை இருக்குது ஆடு மாடு மாநாடு? அப்படி வந்து பால் உற்பத்தி தமிழ்நாடு என்ன பின்தங்கி போயிடுச்சு அப்படின்ற கேள்வி எழுது.
குஜராத் வந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீத பால் வர்த்தகத்தை அரசு வைத்திருக்கிறது. இங்கே நூறு சதவீத சாராய வர்த்தகத்தை அரசு வைத்திருக்கிறது. சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் என்ன சொல்றார்? ஆம், தமிழ்நாட்டில் விற்கப்படுகிற பாலில் விஷத்தன்மை அதிகமாக இருக்கிறது, அதை குறைப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படியே அன்னைக்கு இருந்த தமிழ்நாட்டினுடைய பால்வளத்துறை மந்திரி ராஜேந்திர பாலாஜி கூப்பிட்டு கேள்வி கேட்கிறாங்க. ஆம் இருக்கிறது, மத்திய அரசு பார்த்து ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தாலும் கிளம்பிட்டான்.
எல்லாருமே படித்து படிப்படியாக முன்னுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய நிறுவனத்தில் போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எல்லாரும் நீங்கள் பழையபடி வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்கிறீங்க, படித்தவங்க எப்படி ஆடு மாடு மேய்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
வீடு தேடி வருகிற பாலை அருந்துகிற மக்கள் போய் வீட்டிலேருந்து கிளம்பி போய் டாஸ்மாக்கில் குடிக்கிற மக்கள் பெருகிவிட்டார்கள். சுற்றி இருக்கிற மாநிலத்தெல்லாம் கல் இருக்கும்போது உனக்கு மட்டும் என்ன கேடு, கொடுத்துட்டு போயேன். சரியில்லை, இது செய்யறதெல்லாம் ஆகப்பெரும் துரோகம்னு பொதுமக்கள் எவனோ ஒருத்தன் பேசணும். ஃப்ராடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் எவனும் பேசக்கூடாது, யோக்கியதும் கிடையாது. அப்போ நாங்களாம் மானங்கனே கேள்வி கேட்போம். கொஞ்சம் இது இதை பேசி இதை பேசக்கூடாதுன்னு சொல்லி திரு சீமான் என்கிட்ட அறிவுறுத்தினால கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்திட்டு இருக்கோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு தாம்பரம் முருகன் அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியில் ஒரு மாதமாக பயணிச்சுட்டு இருக்கீங்க. பயணங்கள்லாம் எப்படி இருக்குது? கொள்கை பரப்பு செயலாளர் உங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. உங்களோட கொள்கைகள்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போய் கடத்துறது எப்படிண்ணா இருக்குது?
இல்லை, இப்போது சீமான் அவர்கள் வந்து ஒரு சில வேலை திட்டங்களை ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகிறார். எனக்கு சில அறிவுரைகளை சொல்லி இது செய்தால் போதும் அப்படின்ற ஒரு அறிவுரைகளை செய்திருக்கிறார். அந்த வேலைகளை செய்கிறோம். அவர் ஆமாம், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதை வரையறுத்திருக்கிறார்.
உங்களுக்குன்னு சில வேலைகள் ஒதுக்கி கொடுத்துருக்காரு, இது பண்ணுங்க அப்படின்னு.
எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்றதை வரையறுத்திருக்கிறார். ஸோ அதை நம்ம தொடர்ந்து செய்யும்போது அவர் நமக்கு என்ன செய்வாரோ அதை செய்வார். அதனால் அந்த பணிகளில் வந்து நம்ம தொடர்ந்து ஈடுபட்டுருக்கோம். நமக்கு அடிப்படை கருத்தாக்கம் என்பது வந்து தமிழ் தேசியம் வந்து பூர்வடி மக்களை மக்களிடத்துல வந்து விரைவாக பரவணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். அந்த நோக்கங்களை நிறைவேற்றி கொண்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
tamilaga valvurimai katchiயோட ஒப்பிடும்போது நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரி கொள்கைகள்லாம் சிறப்பாக இருக்குது, மக்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் இந்த கேள்வியே தப்பு. tamilaga valvurimai katchiயும் நாம் தமிழர் கட்சியும் ஒப்பிடவே கூடாது. ஏன் ஒப்பிடக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றளவு கூட நான் வெளியேறிய ரெண்டு மாதங்களுக்கு அளவில் கூட அந்த கட்சி இதுவரையில் வந்து ரெனியூவல் பண்ணாமல் இருக்குது. ஒரு கட்சி துவங்கப்பட்டதென்றால் அது ஒரு தனித்த சித்தாந்தம் இருக்க வேண்டும். அந்த சித்தாந்தம் எங்கே சிதறியது என்றால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சிதறி போச்சு. என்றைக்கு திமுகவுடன் கூட்டணி வைத்தார் திரு வேல்முருகன் அவர்கள், அன்றைக்கு அது சிதறி போச்சு. அதற்கு பிறகு அங்கே உயிர்ப்புன்றது ஒன்றுமே கிடையாது. மேலும் அந்த கட்சி சிதறி என்ற சிதறி சிதறியை கொண்டிருந்தாலும் கூட அது அடுத்த கட்ட பயணம் எங்கே போகணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாநில அங்கீகாரத்தை நோக்கி அந்த கட்சி வந்து வளர்ச்சியை நோக்கி போகணும். போகலை. கட்சி என்றால் அடுத்த கட்டத்து ஒரு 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 செயல் திட்டம் இருக்கணும். மக்களிடத்தில் ஒரு சரியான சித்த சித்தாந்தத்தை கொண்டு செல்லணும். கட்சியை இதுவரையில் புதுப்பிக்கப்படாமல் இருக்கிறது. இங்கே நாம் தமிழர் கட்சி ஒரு ஆகப்பெரும் சித்தாந்தத்தை மக்களிடத்தில் கொண்டு சேர்த்திருக்கிறது. ஒரு முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறது. ஒரு மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தனி சின்னம் பெறப்பட்டிருக்கிறது. ஆக திராவிட சித்தாந்தத்தோடு கலந்த தமிழ் தேசிய சித்தாந்தம் என்கிற போர்வையில் tamilaga valvurimai katchi இயங்குகிறது. தனித்துவமாக நாம் தமிழர் கட்சி அற்புதமான சித்தாந்தம். தமிழ் தேசியம் என்றால் ஒற்றை புள்ளி தான். அதனுடைய தந்தை திரு மேதகு வேல் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான். அதனுடைய தளபதியாக திரு சீமான் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மக்கள், தமிழக மக்கள் அங்கீகரி அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி தான் நம்ம இதை பார்க்கணும் மொழிய அவசியம் இல்லைன்ற எதை எதோட ஒப்பிடுகிறது ஒப்பிடுறது.
ஒப்பிடக்கூடாது சொல்கிறீங்க உங்களோட.
அதனால் நம்ம முன்பு இருந்த ஒரு கட்சி அப்படின்றதுனால நம்ம வந்து அபாண்டங்களை இங்கே சொல்கிறதுக்காக வரல. இயற்கை என்ன அங்கே கையளித்திருக்கிறது, இங்கே என்ன இயற்கை கையெழு கையளித்திருக்கிறது மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கணும் இல்லை, அதை நம்ம தெளிவாக சொ சொல்லணும். அப்போ இது ரெண்டும் ஒப்பிடவே கூடாது.
இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சத்யராஜ் இப்போ அண்மையில் சொல்லியிருக்காரு, தமிழ் தேசியத்தினோட மைய கருத்தே சாதி ஒழிப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே திராவிட மாடல் அரசு சாதியை ஒழிக்குதா? எதனால் அந்த கருத்தை அவர் சொல்லியிருக்காரு?
இல்லை, இது வரைக்கும் திராவிட மாடல் அரசு அப்படின்றத விட இந்த திராவிட சித்தாந்தத்தை சுமந்து ஆட்சிமை செய்த கட்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீதி கட்சியிலேருந்து நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து தொடங்கினாலும் கூட சாதியை ஒழிப்பதற்கான வரையறை இதுவரையில் அவர்கள் திட்டமிடவே இல்லை. சாதி இதன் மூலமாக ஒழிப்பேன் அப்படின்ற ஒரு எந்த ஒரு அரசு வரையறையும் கிடையாது.
ஐயா தெலுங்கர் தந்தை ஈவே ராமசாமி நாயக்கர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, சாதி ஒரு வரையில் ஒழிக்கலாம், சூத்திரர்கள்லாம் ஒரு சாதி, ஆரியர்கள் ஒரு சாதி, இவர்களுக்கிடையே திருமணம் நடக்கும்போது கலப்பு மணம் நடக்கும்போது சாதி ஒழியும். சரி, ஏற்புடையது தான். அரசு என்ன செய்யுது? வன்னியர் ஆண் பறையர் பெண் ரெண்டு பேர் திருமணம் செய்து கொண்டு கொள்கிறார்கள் என்றால் ஆண் என்ன சாதியோ அதைத்தான் க சாதி சான்றிதழை இட்டு தருகிறது. அப்போது ஒரு தாழ்த்தப்பட்ட இன மக்களுடைய வயிற்றில் பிறந்த ஒரு ஆணோ பெண்ணோ குழந்தை, அது உருவாக்கப்பட்டது வன்னியன ஒரு ஆணால். அப்போது ஒரு வன்னியனுக்கு பிறந்த ஒரு குழந்தை சுமந்தவள் தாழ்த்தப்பட்டவள் என்பதனாலேயே மீண்டும் அது வன்னிய பிறப்பாக தான் இட்டு தருகிறார்கள். இந்த போக்கு இருக்கும்போது எப்படி நீங்கள் சாதி ஒழியும்? நான் என்ன சொல்ல வரேன்னா, சாதி ஒழிக்கணும்னு வரமுறை கிடையாது இல்லை. அப்போ நீ என்ன பண்ணணும்? திராவிட மாடல் அரசு கலப்பு திருமணத்தின் ஊடாக பிறக்கிற குழந்தை சாதியற்ற சமூகம்னு சர்டிஃபிகேட் தந்துட்டு போங்க, சாதி ஒழிஞ்சிற போது. சமூக நீதி பேணி பார்க்கிற நீங்கள்,
எந்த ஜாதியுமே இருக்க வேணாம்னு சொல்றீங்க குழந்தை.
நான் என்ன சொல்ல வரேன், அப்ப அதனோட அடிப்படை அதுதானே. அடிப்படை அடிப்படை சாதி, அதாவது சமூக நீதி இடஒதுக்கீடு எப்படி கொடுக்குறீங்க? இஸ்லாமத்து இஸ்லாமிய இஸ்லாம மதத்துக்கு தழுவுங்கள், இந்து மதத்தில் இருக்கிற சாதிய சாதியை ஒடுக்கப்பட்டவர்கள்னு சொல்லி ஐயா பெரியார் அவர்கள் சொல்கிறார். ஆனால் இஸ்லாமுக்கு போனால் அங்கே ஏழு சாதி இருக்குது. அங்கே பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் அந்த சாதிகளை வந்து உள்ளே அடக்கி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அப்போ இவர் சொன்ன கூற்றே தப்பு, ஐயா பெரியார் சொன்ன கூற்றே தப்பு. ஆக சாதி என்பது ஒரு ஒரு ஒழிக்க முடியாத ஒரு கூற்று, அது பண்பட்டு தான் இருக்குது. இது இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஆயிரம் கிமு ஆயிரத்தி எழுநூற்றம்பது கமுராபி என்னைக்கு வந்து தன்னுடைய அரசை வந்து நிர்வகிச்சானோ பாபிலோனில், அன்னிலிருந்து கரெக்டாக ஒடுக்கப்பட்டவர்கள் அடிமைகள், பொதுமக்கள், குடியானவர்கள்னு பிரிச்சிட்டான்.
சரி.
தொன்று தொட்டு இருக்குது. எது இயலாதோ அது இயலும் என்று ஒரு ஒரு பெரிய ஒரு கச்சையை கட்டிட்டு நிற்கிறாங்க. அது ஆகாதக்க. சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம் என்றால் சாதி வளர்ப்பு தான் திராவிடன் ஒத்துப்பாரு சத்யராஜ். மடத்தனமான பேச்சு. இங்கே நாங்கள் என்ன சொல்ல வருவோம், ஒரு மொழி பேசுகிற பல குடிகள் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் எல்லாம் நாம் தமிழராக இருக்க வேண்டும் என்ற கோட்பாட்டோடு தான் நாம் தமிழர் கட்சி என்று உருவாகுது. அந்த கோட்பாடு அப்படி தான் உயிர்த்தெழுது. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் தமிழ் தேசியத்தை வளர்க்கணும் மொழியை. சாதி ஒழிச்சுட்டா தமிழ் தேசியம் வளரணும் அப்படி இங்கே இருக்கிற பிறசாதி மக்கள் எங்கே போவாங்க?
கண்டிப்பா.
படு பைத்தியக்காரத்தனம்.
இப்போ மற்ற மாநிலங்கள் பீகார், ஆந்திரா போன்ற மாநிலம்லாம் வந்து சாதிவாரி கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க. கேரளாவில் கூட எடுத்து அதை என்னன்னு வந்து வெளியிடாம வச்சிருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கு எடுக்க மாட்டாங்க? என்ன பிரச்சனை?
இல்லை, இது நம்ம ப பல நேர்காணலில் சொல்லியிருக்கோம். சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசால் தான் எடுக்க முடியும். புள்ளியியல் கணக்குன்னு ஒன்று இருக்குது, அது தனியாக ஒரு துறையே இருக்குது, எடுக்க முடியாது.
இல்லை மாநில அரசு எடுக்க முடியாதா?
ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த குடிகள் என்னென்ன வகையில் இருக்காங்க, எந்தெந்த எண்ணிக்கையில் இருக்காங்க, புள்ளியியல் கணக்குத்துறைன்னு ஒன்று தனியாக இருக்குது தமிழ்நாட்டில். அதனூடாகத்தான் எடுக்க முடியும் ஒழிய அது அங்கீகரிக்கப்படாது. சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பீகாரில் எடுத்துருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து அங்கீகரிக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலை. புள்ளியியல் துறையூடாகத்தான் அங்கே என்னென்ன சாதிகள் இருக்கோ அந்த புள்ளியியல் விவர கணக்கு அப்படி தான் இட இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மத்திய அரசு சொல்லியிருக்கிற அந்த சாதிய கணக்கெடுப்பின்படி அதோடு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது ஆமாம் அடுத்த ஆண்டுகள் தொடங்குது.
சேர்த்து எடுப்போம்.
அப்போது சமூக நீதி ஒரு ஒரு தோராயமான ஒரு அற்புதமான அந்த சமூக நீதி பெறப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. புள்ளியியல் துறை உள்ள தமிழ்நாட்டில் இறங்கி எந்தெந்த சாதிகள் எந்தெந்த இடங்களில் எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்குன்றது எடுத்து அதனூடாக சமூக நீதி கொடுக்கலாம்.
இல்லை, இப்போ ஒரு வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குன்னு சொல்லி அதை எண்ணி பார்த்து காசு கொடுக்க தெரியுது. ஏன் ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ வீடு இருக்குன்னு சொல்லி அதை எடுக்க தெரியல?
இதை இயலல மொழி சிறுபான்மையனாக இருக்கக்கூடிய விஜயநகர பேரரசனுடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருக்கிற திராவிட மாடல் அரசு எப்படி எடுக்கும்?
ம்
எடுக்காது. அதை நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். இன்னமும் எடுக்கும்.
மத்திய அரசு எடுக்கும்போது தான் அதை நம்ம எதிர்பார்க்க முடியும்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து இடஒதுக்கீடு என்கிற அடிப்படையில் கல்வி வேலைவாய்ப்பில் பகிர்வு கொடுக்குறாங்களே இல்லையா, இதில் கிட்டத்தட்ட எழுபத்தாறு குடிகள் இருக்குது, தாழ்த்தப்பட்ட குடிகள்.
ம் ம்
தமிழகத்தில் இடஒதுக்கீட்டுக்குள்ளே இருக்கிற குடிகள், சாதிகள் சொல்கிறேன் நான். குடிகள் என்பது வரலாற்றினூடாக வருது, சாதிகள் என்பது வரலாற்று அது குடிகள் என்பது வரலாற்றினூடாக வருவது, சாதி என்பது வர்ணாசிரமத்தினூடாக வருவது.
ம் ஓகே.
அப்போ வரலாற்றினூடாக வருகிற அந்த குடிகள் எழுபத்தாறு குடிகள் இருக்குது, தாழ்த்தப்பட்ட குடிகள். அதில் இருபத்தாறு குடிகள் பிற மொழி பேசுகிற குடிகள். இவர்கள் இங்கே இருந்து பூர்வடி தமிழ் மக்களுக்கான இடஒதுக்கீட்டு வேலைவாய்ப்பில் பங்கு பெறுகிறார்கள். அப்போ நீங்கள் எப்படி எடுப்பீங்க அந்த அந்த குடிகள் கணப்பை சரியாக எடுப்பீங்க?
ம்
அப்போ இங்கே ஒரு பூர்வகுடி தமிழன் வந்து ஆட்சி முறையில் இருந்தால் சரியாக எடுத்து, இந்தாப்பா உன் எண்ணிக்கையில் எவ்வளோ, பத்து பேர் இருக்கியா இந்தா ரெண்டு சீட்டு, எட்டு பேர் இருக்கியா இந்தா ஆறு சீட்டு, இப்படி கொடுத்துருவான்.
ம்
இந்த வேலைகளை செய்யாமல் இருப்பதற்கு தயங்குகிற திராவிட மாடல் அரசு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொழி சிறுபான்மை அரசாக, மொழி சிறுபான்மை மக்களுடைய தளபதியாக, தலைவராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருப்பதனால இந்த வேலையை செய்ய மறுக்கிறார்.
ம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைஞ்சு போயிடுச்சு, சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்கா என்னன்னே தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கண்ணே?
இல்லை, சட்டம் ஒழுங்கு கேவலப்பட்டு போயிடுச்சு. நுங்கம்பாக்கத்தில் ஒரு மூணு வயசு சிறுமிக்கு மயக்க ஊசி போட்டு ஒரு துணை ஆய்வாளர் பாலியல் வல்லுறவுல ஈடுபட்டிருக்கிறார்.
எஸ்.
நேற்று திருப்புவனம்னு நினைக்கிறேன், சிவகங்கை மதுரை பக்கம், அங்கே ஒரு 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 தனியார் காவலாளி கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சந்திரகுப்தர் மௌரிய காலத்தை எழுதப்பட்ட சட்டங்கள் எதுவுமே கிடையாது, வீடுகளை பூட்டுவதில்லை. அதே இந்திய பிரதேசத்தெல்லாம் வாழ்கிறோம், அதே மக்கள் தானே, அந்த மனிதர்கள் தானே இங்கே அங்கே அலாலியோ அல்லது வந்து ஹோமோ சராட்டாஸ்ன்ற வேற்றுக்கிரக மனிதர்கள் யாரும் வாழல, அதே மானுட ஜென்மம் தான் இங்கேயும் வாழுது. அப்போ மக்கள் பெருகும்போது குற்றங்கள் ஒரு சில இடங்களில் வந்து விரிவாகலாம். குற்றமே சமுதாயமாக இருக்கிற சூழலை உருவாக்கி இருக்கிறது இந்த திராவிட அரசாட்சி.
இல்லை, எல்லா ஆட்சியிலையும் குற்றங்கள் நடந்துட்டு தானே இருக்கு. இப்போ இந்த ஆட்சியில் குற்றமே நடக்கல அப்படின்னு காமராஜ் ஆட்சியில் கூட குற்றம் நடந்துட்டு தானே இருக்கு.
நான் என்ன நான் அதாவது நான் என்ன சொல்கிறேன், குற்றத்தின் அளவு வேறுபாடுகள் இருக்கும், குற்றங்கள் இல்லாமலாம் இருக்காது.
கண்டிப்பாக.
ஒரு சமூகத்தை அதான் இன்னொன்று சொல்கிறேன், நம்ம பிளாட்டை என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒழுங்கான மக்களுக்கு அரசாங்கம் தேவையில்லைன்றார். அப்போது மக்கள் ஏதோ ஒரு இடத்துல பத்து பேரில் ரெண்டு பேர் எவனோ ஒழுங்கற்ற இருக்கிறனால அந்த சமுதாயத்தை கெடுத்துடுறான். அப்போ சட்டங்கள் கடுமையாக இருக்கணும். எப்பா நாலு பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிச்சு கொண்டுட்டியா, உடனே வேலை நீக்கம், மூணு மாதத்துக்குள்ளே உனக்கான விசாரணை முடித்து உனக்கு என்ன தண்டனை, ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனை முடிச்சு போட்டு அவனை வேலையை முடிச்சு, அதாவது லாக்அப் டெத்து, காவல்துறை பிரச்சனைகள் ஈடுபட்டதுன்னா உடனே ஒரு கடுமையான சட்டத்தை ஏற்றி அதற்கான விரைவான ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. இல்லை மறுபடியும் ஒன்று அடிக்க தூணுவான் அவன்?
இல்லை, அதுக்கு என்ன சொல்கிறேன், வலிப்பு காரணமாக தான் அந்த பையன் இறந்துட்டான், அடிச்சுலாம் கொல்லுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை அப்படி இல்லை. அதுக்கு அந்த அந்த குடும்பத்தினுடைய தாய் தகப்பனார் என்ன சொல்கிறாங்க கேட்டினா, என் பிள்ளைக்கு வந்து எந்த விதமான உடல் உபாதைகளும் இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற அந்த கோயிலுக்கு அருகாமையில் இருக்கிற பொட்டி கடை வச்சிருக்கிறவன், பூக்கடை வச்சிருக்கிறவன் என்னன்னு சொல்கிறான், கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் உள்ள கூட்டு போய் அடித்து துன்புறுத்திருக்காங்க, அந்த சத்தம் எங்கள்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்கிறான். அப்போது ஐ விட்னஸ், நேரடி சாட்சிகள் இருக்கும்போது கேவலப்பட்ட ஒரு அரசாக தான் இருக்குது. அது எந்த அரசாக இருந்தாலும். அது தூத்துக்குடியில் வந்து இதுக்கு முன்னாடி இரட்டைக்குள்ள நடந்தது லாக்அப் டெத்து, அதுவாக இருந்தாலும் இதுவாக இருந்தாலும் சரி, மானுடர்களை மானுடர்களாக இவர்கள் மதிக்க வேண்டும். குற்றம் என்பது இயல்பாக இருக்கும். அரச சாஸ்திரம் என்ன சொல்லுது கேட்டுனா, நுனிநாக்கில் தடவப்பட்ட தேன் சுவையறியாமல் இருக்காதுன்றான். அப்போது ஒரு கல்லாவில் பணம் என்றவன் ரெண்டு ரூபாய் திருடாமல் இருக்க மாட்டான். சமூகம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அங்கே களவுகள் இருக்கும். ஒரு சில அரசாட்சியின் போது தான் உங்களுக்கு கடுமையான சட்டத்தினூடாக சமூகம் சீராக இருந்தது. வேத காலங்களில் பிரச்சனைகள் இருந்தது, கற்பழிப்பு இருந்தது, திருட்டு இருந்தது, கொலை இருந்தது. எப்போ இல்லை, இல்லாமல் இல்லை. ஆனால் சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாக இருக்கணும். கடுமையாக இருக்கணும்னா உடனடியாக அவனை கூட்டு இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கான். இன்றைக்கி காலையில் வந்து கொலை வழக்காக பதியப்பட்டு இருக்கிறது. மூணு மாதத்தில் விசாரிச்சு முடியுங்க. ஒரு தனி தனி நீதிமன்றத்தை வைங்க.
இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லேயே அஞ்சு மாசத்துல விசாரணையை முடிச்சு அவனை சிறைப்படுத்திட்டேன்னு சொல்கிறாங்க.
அப்போ நீங்கள் இதுக்கு முன்பாக ஐந்தாண்டுகள் இந்த பெனிக்ஸ்னு ஒரு அந்த சாத்தான் கொலை கொலை வழக்கில் ஏன் என்ன இழுத்துட்டு இருக்கீங்க?
சாத்தான் குளம்.
அப்போது ஒன்று முன்னுக்கு பின் முரண் இருக்கு இல்லையா? சட்டத்தை பாதுகாக்கிற நீங்கள் சட்டத்தை முழுமையாக கையில் எடுக்கிற கை கையில் எடுக்கிற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? இதெல்லாம் காரி துப்பணும். இதை வந்து நீதி வந்து நிலைநாட்டக்கூடிய இடத்தில் காவல்துறை இருக்கிறது கொஞ்சம் சற்று சிறப்பாக செயல்படுங்கன்னு ஐயா முதல்வர் அறிக்கை கொடுக்குறாங்க. இது இந்த போக்கு மீண்டும் இது ஏன்னா இது மனதை உலுக்குகிற ஒரு செயல்.
இப்போ வருகிற ஜூலை பத்தாம் தேதி மதுரையில் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஆடு மாடுகள் மாநாடு வந்து போட போறீங்க. எதற்காக இப்போ என்ன தேவை இருக்குது ஆடு மாடு மாநாடு? அப்படி வந்து பால் உற்பத்தியில் தமிழ்நாடு என்ன பின்தங்கி போயிடுச்சு அப்படின்ற கேள்வி எழுது.
ஆமாம், பால் உற்பத்தியில் பின்தங்கி தான் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் எடுத்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்குது பால் உற்பத்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி மானிய கோரிக்கை கால்நடை பராமரிப்புத்துறை பால்வள மானிய கோரிக்கையில் பதினோரு இடத்துல இருக்குது. அவங்களே அந்த அறிக்கையில் கொடுத்து தானே.
இல்லை, எப்படி பார்த்தாலும் இந்த முதல் பத்து மாநில பட்டியலில் நம்ம மாநிலமும் வந்துடுதுல்ல. அப்போ எவ்வளோ மாநிலம் பின்தங்கி இருக்குல்ல?
நான் என்ன சொல்கிறேன், இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, மாநிலத்தில் பால் உற்பத்தி முதலிடமாக ரெண்டாவது இடமான்ற கேள்வி கிடையாது. சீமான் அவர்கள் ஆடு மாடு மாநாடுகளை ஏன் போடுறாரு கேள்வி, அதான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சகம் இருக்குது தமிழ்நாட்டில். அதுலேருந்து வருகிற பாலுக்கும் பால்வளத்துறை தனியாக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் அமைச்சகம் இருக்குது. நான் என்ன சொல்ல, இது இவை இரண்டையும் அடிப்படையில் விரிவாக்கம் செய்து சிறப்பாக பண்ணாதுன்னா ஓரளவுக்கு மனித தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுன்றதுனால இரண்டு துறை அமைச்சர்கள் வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, குஜராத் வந்து தொண்ணூத்தைந்து சதவீத பால் வர்த்தகத்தை அரசு வைத்திருக்கிறது. இங்கே நூறு சதவீத சாராய வர்த்தகத்தை அரசு வைத்திருக்கிறது. கேவலப்பட்டு போன அரசு தானே நான் என்ன சொல்ல வரேன். அங்கே கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி வருஷத்துக்கு பால் வர்க்கத்தை வர்த்தகத்தின் மூலமாக குஜராத் அரசு இருக்கிறது. இங்கே கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் கோடி குடியின் ஊடாக இருக்கிறது. அரசு எது சிறந்த அரசுன்னு அப்படி நீங்கள் கம்பேர் பண்ணி சொல்லுங்கள். புரியுதுங்களா? பால் எங்கேருந்து வருது? இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. கேள்வி கேட்டவர் அன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு அவர்கள். என்ன கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் இருக்கிற பாலில் விஷத்தன்மை அதிகமாக இருக்கிறது, இவற்றை குறைப்பதற்கான நடவடிக்கை ஏதேனும் உண்டா கேட்குறார் கேள்வி. அப்போது அன்றைய ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்த அஸ்வினி குமார் சௌபே அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் என்ன சொல்கிறார், ஆம், தமிழ்நாட்டில் விற்கப்படுகிற பாலில் விஷத்தன்மை விஷத்தன்மை அதிகமாக இருக்கிறது, அதை குறைப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படியே அன்னைக்கு இருந்த தமிழ்நாட்டினுடைய பால்வளத்துறை மந்திரி ராஜேந்திர பாலாஜி கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க, என்னங்க பாராளுமன்றத்தில் இது பேர் ஒரு பதில் சொல்கிறாங்க, விஷத்தன்மை அதிகமாக தான் இருக்குதா, குழந்தை குடி குடிக்குது அப்படின்னு. ஆம் இருக்கிறது, மத்திய அரசு பார்த்து ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தாலும் கிளம்பிட்டான். இப்போ இந்த கேள்விக்கு இந்த நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் சொல்கிற பதிலுக்கும் தொடர்பு இருக்குது. என்ன தொடர்புன்னு கேட்டிங்கன்னா, பால் எங்கேருந்து வருது? கர்நாடகத்திலேருந்து நந்தினி, ஆந்திராவிலேருந்து திருமலா ஹெரிட்டேஜ், அங்கே குஜராத்திலேருந்து அமுல், எல்லாம் ப்ரைவேட்காரன் தானே. இந்த பூர்வடி மக்களுக்கான மண்ணுக்கான ஒரு உற்பத்தியாளர் இருந்தால் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான குழந்தைகள் மக்கள் பெண்டிர்களோட நலத்தில் அவர்கள் ஈடுபாடு இருக்குமா இருக்காதா? அப்போ எவ் இல்லைங்க, ஆவின் பாலுடைய உற்பத்தி நான் என்ன சொல்கிறேன், இன்னமும் சொல்கிறேன் கேளுங்க, இருபது சதவீத தமிழ்நாட்டினுடைய பாலினுடைய தேவையை தான் ஆவின் வந்து நிவர்த்தி பண்ணும்.
இல்லை, ஆவின் பால் அப்பயும் வந்து அதிகப்படியான இது இருக்கு மக்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
கணக்கெடுப்பு அங்கேயே இருக்குது. நான் போய் சொல்லிட்டு தப்பிச்சு போக முடியாது. ஒரு நாளைக்கு சென்னையில் வந்து இரநூறு டன்னு,
இரநூத்தி எட்டு லட்சம் லிட்டர். ஆமாம், இரநூறு ஆண்டுக்கு வருது.
இல்லை இல்லை நான் சொல்ல அது பால், நான் சொல்ல இரநூறு டன்னு நெய் தேவைப்படுகிறது, நூறு டன்னு வெண்ணெய் தேவைப்படுகிறது, பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம்,
இதனுடைய வர்த்தகம் எடுத்தால் பத்து கோடிக்கு மேலே வரும்.
புரியுதுங்களா? இங்கே முப்பத்தி மூணுலேருந்து நாற்பது லட்சம் லிட்டர் பால் வந்து சென்னைக்கு தேவைப்படுது. கிட்டத்தட்ட மூணு கோ மூணு கோடி லிட்டர் ஒரு நாளைக்கு தோராயமாக சொல்கிறேன் நான். இவை தேவைப்படுகிறது. ஆனால் உற்பத்தியினோட அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம், நாம் தமிழ் கட்சியும் திரு சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, ஆடு மாடுகள் வளர்ப்பு என்பது தொன்று தொட்டு வருது, இடையறின காலத்திலேருந்து வருது. புரியுதுண்ணா? அங்கே யூதர்கள் வந்து மெசபடோமியா பகுதியிலும் சரி, அரேபியா பகுதியிலும் சரி, செமிட்டிக் என்ற இனத்தை சுமந்து அவர்கள் அந்த பேரில் தான் இருந்தாங்க. அவங்க இடையர் வாழ்க்கை தான் வாழ்ந்து தன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டினாங்க. ஆரியர்கள் அப்படி தான் வரான் உள்ள. அப்போது ஒரு மாநிலத்தினுடைய அடிப்படை தேவைகளை எப்போ மனித தோன்ற காலத்திலிருந்து அடிப்படை தேவைகளை பாலினூடாக, நெய்யினூடாக, வெண்ணெயினூடாக தன்னுடைய அந்தந்த பொருளாதாரத்தை வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான வேலைகளை செய்யணும். புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் என்ன மாட்டினுடைய பசுமாட்டினுடைய எண்ணிக்கையோ அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பசுமாட்டினுடைய எண்ணிக்கையாக இருக்கிறது. மானிய கோரிக்கையில் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த கிராம பகுதிகளில் இருக்கிற மாடுகளுடைய தன்மையை பாதுகாத்து அதனுடைய எண்ணிக்கை கூட்டுவது. இது மானிய கோரிக்கையினுடைய கால்நடை பராமரிப்புத்துறை மானிய கோரிக்கை இல்லை, அதோட குறிக்கோளில் நம்பர் ஒன்னாக தான். அப்போ மேய்ச்சல் நிலம் இல்லாமல் மாடுகளுடைய அந்த எண்ணிக்கை நீங்கள் எப்படி உற்பத்தி அதிகப்படுத்துவீங்க?
இப்போ நாம் தமிழ் கட்சி மேலே என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, எல்லாருமே படித்து படிப்படியாக முன்னுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய நிறுவனத்தில் போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எல்லாரும் நீங்கள் பழையபடி வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்கிறீங்க, படித்தவங்க எப்படி ஆடு மாடு மேய்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, இங்கே நாங்கள் படித்தவங்களை ஆடு மாடு மேய்க்கணும் எந்த இடத்துலையும் சொல்லலை. படித்தவர்கள் படிக்காதவர்களுக்கு அவர்களுக்கு தகுந்த மாதிரி வேலை தான் சொல்லியிருக்கார் அவருடைய திரு சீமான் அவர்கள். படித்தவர்கள்லாம் ஆடு மேய்க்க வர சொல்லலை. நாங்கள் என்ன திருப்பி என்ன சொல்லுவார்கள், நான் தமிழகத்தில் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ஊராட்சிகள் இருக்குது, இருபத்தஞ்சி மாநகராட்சிகள் இருக்குது, நூற்றி முப்பத்தேழு நகராட்சிகள் இருக்குது, முந்நூற்றறுபது பேரூராட்சிகள் இருக்குது. நாங்கள் சொல்கிறது அந்த ஃபோக்கஸ் உள்ளே இருக்கிற பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு சிற்றூராட்சிகள் அந்தந்த இடங்களில் ஒரு ஊர் வீட்டில் ரெண்டு பசுமாடு ரெண்டு ஆடு இருக்குன்னா அவர்கள் அந்தந்த இடத்துல தன்னுடைய தற்சார்பு பொருளாதார கொள்கையின் ஊடாக அந்த ப்ரொமோஷன் ஊடாக அவருடைய பொருளாதாரத்தை அவர்களுடைய தேவைகளை சீர் செய்து கொள்ளணும். மீதம் இருப்பதை அங்கே இருக்கிற அந்த சொசைட்டி சொல்கிறாங்களே அங்கே கொண்டு கொடுத்துருவாங்க, அந்த பால் வந்துடும், உருப்படியான பால் நகரத்துக்கு வரப்போகுது. புரியுதுங்களா? அப்போ மேய்ச்சல் நிலம் இல்லை, அதற்கு தன் மனசாட்சியாக ஒரு மாடு ஆடு என்ன சொல்லுமோ அதை பிரதிபலிப்பதற்காக ஒரு மாநாடு போடுறாரு. அப்போ நீங்கள் ஆடு மாடுக்கு மாநாட்டை நீங்கள் விமர்சிக்கிறீங்கன்னா நீங்கள் பால் வள பால்வளத்துறையும் கால்நடை பராமரிப்புத்துறையும் கேன்சல் பண்ணிடணும், தூக்கி தூர போடும்.
அதனால தான் பேசும் அதனால தான் பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம் அப்படின்னு பண்ணுறீங்க.
அதை தான் சொல்கிறேன். கால்நடைகள்ன்றது பன்னி சேர்த்தானே சொல்கிறாங்க, கோழி சேர்த்தானே சொல்கிறாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லா உயிர்களுக்குமான சமமான உரிமையை வந்து நம்ம அங்கே பேச வேண்டியது அவசியம் இருக்கிறது. அதே வேளையில் பொருளாதாரத்தையும் அங்கே உள்ளடக்கிறோம். பால் மட்டும்தான் பொருளாதாரம் இல்லை. அப்போ குஜராத்தில் வந்து மதுவிலக்கு அமுலில் இருக்குது, அதுக்கிட்ட அறுபதாயிரம் கோடி உங்களுக்கு வந்து பால் வளத்தினூடாக அந்த நாடு சிறப்பிக்குது. வீடு தேடி வருகிற பாலை அருந்துகிற மக்கள் போய் வீட்டிலேருந்து கிளம்பி போய் டாஸ்மாக்கில் குடிக்கிற மக்கள் பெருகிவிட்டார்கள்.
அப்போது ஊட்ட தேடி வந்து பாலை கொடுக்குறான், அதை வாங்கி கொடுக்குறான்னா அதுக்கான ஒரு விழிப்புணர்வு வேணும் இல்லை. நான் நந்தினி பால் தான் குடிப்பேன், ஹெரிட்டேஜும் திருமலா பால் தான் குடிப்பேன்னு கேட்டேன்னா அவன் எதை வேணாலும் கலந்து கொடுக்குறான், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள்.
இதான் உயர்நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்காங்க, ஏன் தமிழ்நாடு அரசு வந்து மது விற்பனைக்கு இவ்வளோ தூரம் ஆர்வம் செலுத்துறீங்க அப்படின்ற மாதிரி.
அதான் மது என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ திரு சீமான் அவர்கள் கல்லை இருக்கும்போது சொல்கிறார், கல் வந்து அது ஒரு அது கல் என்ற சொ அந்த சொல்லேருந்து கழிப்பு என்ற சொல் வந்திருக்குது. அதை நீங்கள் பார்க்கணும். கல்லறிந்தனால் கழிப்பது ஒரு போதை வராது. இவனுங்க அந்த நம்ம டாய்லெட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கழிவறையில் ஊற்றுற ச அசட்டிக் ஆசிரியருடைய ரசாயன மறு மறுசீரமைப்பினூடாக தான் அந்த சாராயங்கள் எல்லாம் த உற்பத்தி செய்யப்படுகிறது. அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து எத்தனால் அந்த கரும்பு சாறின் ஊடாகத்தான் அந்த போதைப் பொருள் உற்பத்தி செய்யப்படுகிறது. கல் என்பது அது ஒரு வகையான மூலிகைனே வந்து பல இலக்கியங்கள் சொல்லியிருக்கு. புரியுதுங்களா? இது இப்போ கிடையாது, இன்னும் விரிவாக கூட இப்போ சொ சொல்லுவேன் நான். கிமு மூன்றாம் நூற்றாண்டில் சொல்கிறேன் நான். மௌரியர்கள் வந்து தமிழ்நாட்டில் படையெடுத்து படையெடுத்து வராங்க. வடார்காடு மாவட்டத்தில் வல்லம் என்கிற பகுதியில் வந்து இளஞ்சேட்சென்னி அவர்களை வந்து அடித்து துரத்துறார், வெற்றி பெற்றுறார். அப்போது பாவை கொட்டிலார் இளஞ்சேற்று இளஞ்சேட்சென்னியை பற்றி பாடுறாங்க. அந்த போரை பற்றி அவங்க அந்த அந்த சூழலை பற்றியும் பாடுறாங்க. பாடும்போது அங்கே இருக்கிற குடும்ப மகளிர் கல்லுண்டு நேற்றைக்கு தன் கணவனோடு ஈடுபட்டிருந்த பரந்தமை குறித்து பேசி கொண்டிருந்தார்கள். கிமு மூணாம் நூற்றாண்டில் சொல்கிறேன். இதெல்லாம் என்ன சொல்ல பெருசாக நம்ம எடுத்து பேசணும் அப்படி கேட்டினா, ஆவுன்னா அப்போ அதிகமான ஔவையாரும் கல் கல்லுண்டார்கள். அவையா அவை அதிகமான அவை ஔவையார் மட்டும்தான் கல்லுண்டார்களா? கல் என்பது பரவலாக இருந்தது, புரியுதுங்களா? அது கிட்டத்தட்ட பனை மரத்துலேருந்து எண்ணூற்றி எண்ணூற்றி ஒரு வகையான பயன்பாட்டு பொருள்கள் இருக்குது. நொங்குலேருந்து உங்களுக்கு எதை வேணாலும் இருக்குது, தட்டையிலேருந்து எது வேணாலும் இருக்குது. அந்த பயன்பாட்டு பொருள்கள் ஒரு குடிகளோ, அதுக்கு வந்து ஒரு குடிகளுக்கு மட்டும் கிடையாது. எந்தெந்த குடிகள் எந்தெந்த வேலையை செய்கிறான்னு செய்யட்டும், தப்பு கிடையாது. அது ஒரு அஞ்சு கோடி பனைமரம் இருக்குது. அந்த அஞ்சு கோடி பனைமரத்தை அண்டி அண்டி வாழுகிற கிராமத்துப்புற மக்கள் அவர்கள் அந்த வேலையை செஞ்சுட்டு போகிறாங்க. சுற்றி இருக்கிற மாநிலத்தெல்லாம் கல் இருக்கும்போது உனக்கு மட்டும் என்ன கேடு, கொடுத்துட்டு போயேன், சாராயத்தை விற்கிற எது கொடுக்கக்கூடாது. அப்போது மக்களிடத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு சில வேலைகளை துரிதமாக செய்து கொண்டு இருக்கிறது நாம் நாம் தமிழர் கட்சி. அது சரியில்லை, இது செய்கிறதெல்லாம் ஆகப்பெரும் துரோகம்னு பொதுமக்கள் எவனோ ஒருத்தன் பேசணும். ஃப்ராடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் எவனும் பேசக்கூடாது, அது யோக்கியதும் கிடையாது.
நாங்கள் வந்து மது விற்பனையை வந்து தடை பண்ணிட்டா கள்ளச்சாராயம் அதிகமாக காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க, இது மூலியமாக மக்கள் நிறைய உயிரிழப்புலாம் ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போது ஐயா ராஜாஜி காலத்தில் ஆகப்பெரும் கள்ளச்சாராய காய்ச்சல் உயிரிழப்பு எதுவுமே கிடையாது, புரியுங்க?
காமராஜர் காலத்தில் கூட எதுவுமே இல்லை.
இல்லைங்க. முப்பத்தேழுலேருந்து அவங்க அறுபத்தேழு வரைக்கும் அவங்களோட ஆட்சி தாங்க, காங்கிரஸ் ஆட்சி. இருபதுலேருந்து முப்பத்தேழு வரைக்கும் நீதி கட்சி ஆட்சி, புரியுதுங்களா? அப்போ நான் இன்னும் சொல்கிறேன் கேட்டுங்களா, ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழுகளில் பிரிட்டிஷார் உள்ளே வரும்பொழுது பாரு அல்லது வந்து கல் இருக்கணும் மது விற்கணும்னா நீதிமன்ற உத்தரவு வேணும். நீங்கள் மாட்டும் உங்கள் இஷ்டத்துக்கு திறந்து ஓட்ட முடியாது. பத்து ரூபாய்க்கு நீங்கள் மேலே ஏற்றி விற்கலாம், பன்னெண்டு மணிலேருந்து விடி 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 ஓட்டலாம். இது மனித ஜென்மங்களா? நீங்கள் மனித ஜென்மங்களை வளர்க்குறீங்களா இல்லை மிருகங்களை வளர்க்குறீங்களா? ஒரு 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 கட்டுப்பாடு வேணாவா?
கட்டுப்பட வேணாம். பத்து ரூபா ஏற்றி விற்கிற ஆயிரம் கோடி வந்து இப்போ அந்த மதுபானத்தில் ஊழல் இருக்குன்னு இடி டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்சி போச்சு. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு விசாரணை தடை கேட்குறது மானங்கட்ட அரசு. யோக்கியனாக இருந்தால் நீ போயிடக்கூடாது இல்லை. நாங்கள் எங்களிடத்துல எல்லா கணக்குகளும் நேர்மையும் உண்மையுமாக இருக்கிறது. அதனால் உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு எதிர்த்து நாங்கள் உச்சநீதிமன்றம் போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம் இல்லை. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசு முழுமையாக பொதுமக்களுடைய அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது சதவீத தேவைகளை பூர்த்தி செய்யணுமா இல்லையா? மடையில் பிடிச்சி விற்கிறீங்க ஏன்னா கேட்டேன்னா இருக்கிற ஊடகங்கள் அதை மறைக்குது, நேர்மையான ஊடகங்கள் பேசுவதில்லை. அவன் கூமாப்பட்டின்னு என்னங்கான்றான், அவன் அவன் வந்து இன்றைக்கி உலக அளவில் ட்ரெண்டில் இருக்கான். நாங்கள் பல வேலைகளை செய்துட்ருக்கோம், மக்கள் நலனுக்கான வேலைகளை. அதை இந்த ஊடகங்களை வந்து பேச மறுக்கிறது, விவாதம் செய்ய மறுக்கிறது. அப்போ ஊடகங்களும் தன்னுடைய த தர்மத்தை இழந்து நிற்கிறது என்ற காலகட்டங்கள் திராவிட ஆட்சிகளில். ஸோ அதை வந்து உயிர்ப்பிக்கணும் ஒன்று. இந்த ஆட்சி இந்த முறை ஒழிந்து விடும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. காரணம்னா அடிப்படையில் இவர்கள் தனித்துவமான ஒரு மனிதர்களுக்கான ஆட்சியாக இருக்கிறது.
இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிச்சா கூட ஆச்சரியப்படுறது எதுவுமே இல்லைன்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்க.
இல்லை, தனி மனிதனுக்கென்று தான் ஒரு அரசு இருக்குமாயின் அது தேவையில்லை என்றார் பாவேந்தர். இது தனி மனிதனுக்கான அரசு. திராவிட மாடல் அந்த மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி இன்பநிதி இது போன்ற ந நபர்களுக்கு இருக்கிறார்கள். அவர்களை தமிழ் கடவுள் என்று சொல்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போன்ற நபர்கள் வந்து அந்த குடும்பத்தினூடாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். பொருளாதாரத்தின் வீழ்ச்சி வீழ்ச்சி இல்லாமல் வீழ்ச்சியோடு இருந்துட்டு இருக்காங்க. அதனால் பாருங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கண்ணை மூட்டி எப்படி ஓட்டு போடுவாங்க? நான் தமிழ்
இல்லை, நீங்கள் எல்லாருமே தனிச்சு நிற்கிறீங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கும் போது அப்போ அவங்களுக்கு தானே வலு இருக்கும் திமுகவுக்கு.
இல்லை, இன்னும் முடிவு பண்ண இல்லை. யார் யார் எங்கெங்கே நிற்கிறா, எப்படி பிரிஞ்சு நிற்கிறா, ஒன்றா சேர நிற்கிறா. இந்த முறை நிச்சயமாக ஆகப்பெரும் ஒரு மக்கள் எழுச்சி இருக்கும், மாற்றம் இருக்கும்.
மாற்றம் இருக்கும்.
அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதனால தான் இன்னைக்கு எங்கே சரியாக இருக்குன்ற ஒரு வேலை திட்டத்தை வந்து மக்களை உணர்றேன். அந்த வேலைகளில் வந்து நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்களும் செவனும் செஞ்சிட்ருக்காங்க. அந்த வேலைகளை நம்ம ஒரு ஒரு சிறிய அளவு நம்ம என்னோட பயன்பாட்டு நடையில் நான் செஞ்சிட்ருக்கேன். தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க. அதிமுக ஆட்சியில் சாராயத்தை கொடுத்து எல்லா இளைஞர்களையும் கொண்டு விட்டாங்க, கணவன்மார்கள் கொண்டு விட்டாங்க. அதனால் இளம் விதவைகள் அதிகமாக இருக்குன்னு அம்மையார் கனிமொழி சொல்கிறாங்க. அப்போது இந்த இளம் விதவைகள் இப்போ குறைஞ்சிட்டாங்கன்னு கேள்வி கேட்டால் மைக்கில் இருந்து எட்ட போகிறாங்க அந்த அம்மா. ஸோ தார்மீக அடிப்படையில் ஒரு அரசை ஆளுகிற அரசு பிரதிநிதி பதில் சொல்லிட்டு தானே போகணும். நீங்கள் ஆமாம் குறைந்து விட்டது, இல்லை கூடியிருக்கு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? என்ன யோக்கியதில் நீங்கள் வந்து ஓடுறீங்க ஓடுறீங்க? சூடு சொரணம் இருக்கா உங்களுக்கு? அப்போ நாங்களாம் மானங்கனே கேள்வி கேட்போம். கொஞ்சம் இது இதை பேசி இதை பேசக்கூடாதுன்னு சொல்லி திரு சீமான் என்கிட்ட அறிவுறுத்தினால கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்திட்டு இருக்கோம். நம்ம இதுதான் இதுதான் ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து திராவிட முன்னேற்றத்தின் ஆட்சி அது ஆகப்பெரும் அவலாட்சியாக போயிடுச்சு. அதனால் எதிர்காலத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆகப்பெரும் ஒரு புரட்சி இருக்கும். அந்த புரட்சி நிச்சயமாக நாம் தமிழ் கட்சிக்கு சாதகமாக அமையும் என்பது என்னுடைய கருத்து.
ஓகேண்ணே, உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
saattai எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை தானே நீ.